நல்லா உருட்டு வந்துருச்சு இல்லையா? இதுதான் கரெக்டான பக்குவம். இந்த மாதிரி செய்யும் போது நல்லா உங்களுக்கு வந்து உள்ளுக்குள்ள மாவு நல்லா வெந்திருக்கும். அதுக்காக பாருங்க, இந்த மாதிரி அழுத்திக்கலாம். இது நல்லா உங்களுக்கு வந்து ஒரு 20 நாள் ஒரு மாசம் வரைக்குமே உங்களுக்கு நல்லா இருக்கும். இதை ஈஸியாகவும் நல்லா டேஸ்டாகவும் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம் வாங்க.
நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம்.
பாருங்க, இன்னைக்கு வந்து நான் அதிரசம் செய்யறதுக்கு என்ன அரிசி எடுத்திருக்கேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மாவு பச்சரிசி அப்படின்ட்டு கடையில கிடைக்கும். அந்த மாவு பச்சரிசியை 1 கிலோ அளவுக்கு எடுத்துக்கோங்க. இதுக்கு வந்து நம்ம கிராம் கணக்குலயே நான் சொல்றேன், 1 கிலோ அளவுக்கு பச்சரிசிக்கு 650 கிராம் அளவுக்கு வெல்லம், அது பாகு வெல்லம்னு சொல்லி வாங்குனீங்கன்னா கலர் வந்து நல்லா டார்க்கா வந்து உங்களுக்கு அதிரசம் வந்து பார்க்கவே நல்லா இருக்கும். இல்ல பாகு வெல்லம் இல்லாம நார்மல் வெல்லம் தான் இருக்குமா அப்படின்னா அது கொஞ்சம் லைட் கலர்ல இருக்கும், அவ்வளவுதான். ஆனா அதுவுமே உங்களுக்கு 650 கிராம் தான் எடுக்கணும். இது 1 கிலோவுக்கு 650 கிராம் வெல்லம் எடுத்துக்கோங்க, சரியா இருக்கும். ரேஷன் அரிசி கூட நீங்க போட்டுக்கலாம், தப்பு கிடையாது, நல்லா வரும். இப்போ இதை வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன், ஒரு 3 மணி நேரம் தண்ணியில போட்டு நல்லா ஊற வச்சுட்டேன். தண்ணியை நல்லா வடிச்சிட்டேன். இப்போ இதை இந்த மாதிரி ஒரு துணியில போட்டு நல்லா நிழல்லையே வந்து என்ன பண்ணணும், இந்த ஈரம் வந்து உரியிற அளவுக்கு காட்டன் துணியா போட்டுக்குங்க. இது வந்து நம்ம ஃபேன் காத்துலயே நம்ம வந்து ஃபேனை போட்டுட்டு ஒரு 20 நிமிஷம் அப்படியே நீங்க காட்டன் துணியில போட்டுட்டீங்கன்னா இதுல இருக்க தண்ணியை ஃபுல்லாவே இது உறிஞ்சிரும். இப்ப பாருங்க எவ்வளவு தண்ணி இருக்கு பாருங்க, ஈரம் இருக்கு இல்லையா? இப்ப வந்து இந்த அரிசி காஞ்சிருச்சு அப்படின்னா கையில வந்து ஈரம் இருக்கக்கூடாது, அரிசி மட்டும் ஒட்டுற மாதிரி இருக்கணும். இது வந்து ஒரு 20 நிமிஷத்துல இருந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்படியே விட்டுருங்க. பாருங்க, அதுக்குள்ள என்ன பண்ணலாம், 650 கிராம் அளவுக்கு மண்டை வெல்லம் இருக்கு இல்லையா, அதை வந்து நல்லா இடிச்சு எடுத்து வச்சுக்குவோம். இப்ப இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு 20 ஏலக்காய் பொடி பண்ணிக்கலாம். 20 ஏலக்காய் வந்து பொடி பண்ணிக்கலாம். இதுலயே சுக்கு வந்து 2 இன்ச் அளவுக்கு சுக்கு இதெல்லாமே போட்டு நல்லா பவுடர் பண்ணிடலாம். இது ரெண்டுத்தையுமே ஒன்னா போட்டு பவுடர் பண்ணிடலாம். இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டோம்னா அதிரசம் செய்யறது easy ஆயிரும்.
பாருங்க, நல்லா அரிசி வந்து நல்லா காஞ்சிருச்சு பாருங்க. ஆனா இப்படி பிடிச்சி பார்த்தீங்கன்னா அரிசி வந்து பாருங்க கையில ஒட்டுது. இந்த மாதிரி இருக்கணும், ஈரப்பதம் இருக்கக்கூடாது. இதுதான் கரெக்டான பக்குவம். இதை வந்து நம்ம வீட்டு மிக்சிலேயே நம்ம வந்து பொடி பண்ணிடலாம். பாருங்க, இப்ப கண்ணுன்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கணும். கொஞ்சம் வந்து நைஸ் கண்ணுக்கு அடுத்த கண்ணு நம்ம எடுத்திருக்கோம். இதுலயே நம்ம எல்லாம் ஜலிச்சுக்கலாம். இந்த மாதிரி கப்பி இருக்கிறதெல்லாம் இதுலயே போட்டுக்கோங்க. போட்டு அடுத்த பேட்ச் அரைக்கிறதுக்கு எடுத்துக்கலாம். பாருங்க, இப்ப இவ்வளவு அரிசி வந்து மீதியா இருக்கு. இப்ப என்ன பண்ணலாம், இதை மிக்சியில போட்டு ஒரு ஓட்டு ஓட்டி அப்படியே கலந்துடலாம், ஜலிக்கணும்னு அவசியம் இல்லை. பாருங்க, இந்த மாவு வந்து கடைசியான மாவு இல்லையா, இதை வந்து நம்ம ஜலிக்க வேண்டாம், இதை அப்படியே இதுல சேர்த்துடலாம். பாருங்க, மாவு வந்து எப்படி இருக்கு பாருங்க. இப்ப ஈரம் காஞ்சிராம இருக்கிறதுக்கு இப்படி அழுத்தி வச்சுக்கோங்க. வாங்க இப்ப பாகு காய்ச்சிடலாம். பாருங்க, இப்ப இந்த வெல்லம் வந்து 650 கிராம். இது எதுக்காக இதுல போடுறேன் அப்படின்னா, இதுல வந்து கல் மண் இருக்குமோ அப்படிங்கிறதுக்காக. இப்போ இதுல 100 ml மட்டும் தண்ணி ஊற்றிக்கலாம், அவ்வளவுதான். பாருங்க, இப்போ நம்ம இந்த சுக்கு ஏலக்காய் நுணுக்கி வச்சோம்ல, அதையும் இதில் போட்டுருவோம். எதுக்காக இப்போ இந்த நேரத்தில் பண்ணலாம் அப்படின்னா, இது வந்து நல்லா கல் மண்ணெல்லாம் நிற்கும் இல்லையா, இப்போ தண்ணி ஆகும், அதுலேயே நம்ம வடிகட்டிடலாம். சின்ன பாத்திரத்தில் இந்த மாதிரி கொதிக்க வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் எதில் பாகு காய்ச்ச போகிறோமோ அதில் நம்ம ஊற்றிக்கலாம். பாருங்க, எல்லா வெல்லமும் நல்லா கரைஞ்சிருச்சு. இந்த மாதிரி வடியை வச்சு வடிச்சிடலாம்.
நல்லாவே பேசிடுங்க நீங்கள்.
இங்கே வச்சுக்கலாம் கார்த்தி.
ம்.
பாருங்க, இப்போ வந்து கரெக்டான பக்குவத்துக்கு வந்திருக்கு பாருங்க. பாருங்க, இப்போ நல்லா பாகு வந்து கரெக்டாக வந்துருச்சு. இப்போ வந்து கொஞ்சமாக சோடா 2 பிஞ்ச் அளவுக்கு போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இங்கே பாருங்க, இது தக்காளி பதம் நல்லா வந்துருச்சு பாருங்க. இப்போ நல்லா உருட்டு வந்துருச்சு இல்லையா? இதுதான் கரெக்டான பக்குவம். இப்போ வந்து இந்த பாத்திரத்தை எடுத்து கீழே வச்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மாவு போட்டு கிண்டிடலாம். இல்லை, இப்போ மாவை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம என்ன பண்ணணும், கலந்துக்கணும். எல்லா மாவும் கொட்டிடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கலந்துக்கணும். பாருங்க, சரியான அளவில் கரெக்டாக இருக்குது. பாருங்க, இப்பயே பாருங்க, போட்ட உடனே கொஞ்சம் அப்போ நம்ம கலரும் போது தண்ணியாக இருந்தது. இப்போ பாருங்க இறுகி வருது பாருங்க. இன்னும் இது ஆறுனதுக்கப்புறம் நல்லா தட்டுற பக்குவத்துக்கு வந்துடும். இது எல்லாமே எடுத்து இதில் இந்த ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம். எதுக்காக அப்படின்னா, இது அப்படியே நீங்கள் ஃப்ரிட்ஜில் கூட நீங்கள் ஒரு மாதம் 2 மாதம் வரைக்கும் கூட இந்த மாவை அப்படியே வச்சு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் ஒரே பாத்திரத்துலேயே மாற்றி வச்சுக்கோங்க. பாருங்க, இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம், தடவி வச்சுக்கலாம். அப்போ வந்து என்ன ஆகும், நமக்கு வந்து மாவு எடுக்கும் போது நல்லாயிருக்கும். பாருங்க, இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் ஒரு 4 மணி நேரம் கழித்து நான் உங்களுக்கு இதில் அதிரசம் செஞ்சு காமிக்கிறேன். அன்னைக்கே நம்ம செய்யறது அந்த அளவுக்கு வந்து சாஃப்டாக இருக்காது. அதே நீங்கள் அடுத்த நாள் செஞ்சீங்க அப்படின்னா மாவு எந்த அளவுக்கு ஊறுதோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து அதிரசம் நல்லா வரும். அதுக்காக தான் அடுத்த நாள் செஞ்சுக்குங்கன்னு நான் சொல்கிறேன். நான் வீடியோவுக்குன்றதுனால நான் ஒரு 4 மணி நேரம் கழித்து உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். நல்லா ஆறட்டும். ஆறுன உடனே நான் செஞ்சு காமிக்கிறேன். நம்ம போடும் போது கொஞ்சம் லூஸாக இருந்தது இல்லையா, பாகு காய்ச்சி வைக்கும் போது. இப்போ பாருங்க, எடுத்து தட்டுற அளவுக்கு பக்குவத்துக்கு சூப்பரா இருக்கும். பாருங்க, இதை செஞ்சு வச்சு ஒரு 8 மணி நேரம் ஆயிடுச்சு. இந்த மாவு ரெடி பண்ணி பாருங்க, தட்டுற பக்குவத்துக்கு சூப்பரா வந்துருச்சு. நீங்க உடனே போட்டாலும் நீங்க போடலாம். ஆனா இது வந்து ஒரு 6 மணி நேரம் 8 மணி நேரம் வச்சுட்டு செஞ்சீங்கன்னா இன்னும் அதிரசம் வந்து நல்லா பந்து பந்தா சூப்பரா இருக்கும். வாங்க இப்ப நம்ம தட்டி பாத்திரலாம். நெய் தடவிடலாம். நெய் தடவிட்டு ஒரு உருண்டை எடுத்து வச்சுக்குவோம். நடுவில் ஓட்டை போட்டாலும் போடலாம், இல்லைன்னா ஓட்டை போடாமையும் செய்யலாம். இது நம்மளுடைய விருப்பம் தான். உங்களுக்கு இப்படி வேணும்னா இப்படி போடுங்க, அப்படி இல்லைன்னா ஓட்டை போடாமையும் செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி செய்யும் போது நல்லா உங்களுக்கு வந்து உள்ளுக்குள்ள மாவு நல்லா வெந்திருக்கும். அதுக்காக பாருங்க, எண்ணெயும் நல்லா காஞ்சிருச்சு. இப்ப போட்டுடலாம்.
பாருங்க, ஒண்ணு வந்து மேலே எழுந்து வந்ததுக்கு அப்புறம் இன்னொரு அதிரசத்தை எடுத்து போட்டுடலாம். பாருங்க, இந்த மாதிரி அழுத்திக்கலாம். அழுத்திட்டு எக்ஸ்ட்ரா இருக்க எண்ணெய் எல்லாம் வந்துடும். இந்த அதிரசத்தை நீங்க செஞ்சு வச்சுட்டீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் நீங்க செய்யும் போது மட்டும் இந்த மாதிரி துணியை போட்டுக்குங்க. அதுக்கப்புறமா எடுத்து ஆறுனதுக்கு அப்புறம் ஒரு பாத்திரத்துல அடுக்கி வச்சு மூடி வச்சுட்டீங்கன்னா இது நல்லா உங்களுக்கு வந்து ஒரு 20 நாள் ஒரு மாசம் வரைக்குமே உங்களுக்கு நல்லா இருக்கும். எல்லாமே நீங்க சுட்டு வைக்கணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் எடுத்து நீங்க அப்படியே மாவு வச்சுட்டீங்கனாலுமே எந்த அளவுக்கு மாவு ஊறுதோ அந்த அளவுக்கு வந்து நமக்கு அதிரசம் நல்லா சாஃப்டா மெத்து மெத்துன்னு இருக்கும். இதே மாதிரியே செஞ்சு பார்த்துட்டு உங்க வீட்டுல இருக்கவங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.